வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 10ஆம் தேதி மே மாதம் 2025 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 27ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். திரியோதசி திதி மாலை 6:47 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறது. வீட்டு அருகாமையில் இருக்கிற முருகன் ஆலயங்கள்ல, மயிலுடன் வீட்டிருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக பிரதர்ஷனம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நிற மலர்கள் சமர்ப்பணம் செய்வது, மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இத விஷயத்த செஞ்சது யாரு, இதை சொன்னது யாரு, நிரூபிக்கட்டுமா, நிரூபிக்கலாமா, பேசலாமா, பஞ்சாயத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு. இந்த பஞ்சாயத்துங்கிறது பஞ்சு பஞ்சா போயிரும்னா பார்த்துக்கங்களேன். எந்த உண்மையை தெரிஞ்சு நம்ம எதை கண்டுபிடிக்க போறோம்? எதையும் கண்டுபிடிக்க வேணாம். நம்ம எடுத்தது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். இன்னைக்கு எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். பஞ்சாயத்து, வம்பு, வழக்கு இதிலெல்லாம் பேசி தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும். ஆமா சார், ஆமா சார், அத்தை கூப்பிட்டாங்க, சித்தப்பா கூப்பிட்டாங்க, பெரியம்மா கூப்பிட்டாங்க, பெரியப்பா கூப்பிட்டாங்க, கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றது இந்த கூப்பிடு தூரம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சாப்பிட வந்துட்டு போங்க, பார்த்துட்டு போங்க, இந்த அவங்க உடம்பு முடியாமல் இருக்காங்களாம், இந்த அவங்க உங்களை பார்க்கணுங்கிறாங்களாம், உங்ககிட்ட ஏதோ உதவி கேட்கணுங்கிறாங்களாம், வந்துட்டு போங்களேன், கேட்டுட்டு போங்களேன் அப்படின்னு இந்த கூப்பிட்டுட்டு போங்க, கூப்பிட்டுட்டாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான் இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் உங்களுடைய பெயரை அதில் எழுத வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு நிறையவே உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இல்லை பற்றாக்குறைகள் இல்லாத திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகள்கிட்ட நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, குடுகல் வாங்கல்ல திருப்திகரமான தருணங்கள் இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மூடு ஸ்விங், டெசிஷன் மேக்கிங், இதை எடுக்கலாமா வேணாமா, கொஞ்சம் நமக்கு தெரியுது ஆனால் இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. இந்த அன்புக்குரிய துணைனாலே ஒத்துக்காம இருக்கிறவங்க தான் அன்புக்குரிய துணை. அப்போ வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் கொஞ்சம் பேசி கஷ்டப்பட்டு ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டிய தருணங்கள். வித்தை பாருங்க, இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். பின்னாடி வரதை முன்னாடியே யூகிக்கிற அளவுக்கு நிறைய காரியங்கள் ஜெயிப்பீங்கன்னா பார்த்து வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான முடிவுகள், பிரயாணங்கள் சுகந்தன்னே அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரயாணங்களுக்கு இதை கன்ஃபார்ம் பண்ணலாமா வேண்டாமா நமக்கு தெரியுது, ஆனால் நம்ம சொன்னா இவங்க ஒத்துக்க மாட்டாங்களே, இவங்களே காம்ப்ளெக்ஸ் பிடிச்சவங்களாச்சே அப்படின்னு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நடுவில் மாட்டிக்கிட்டு அல்லோல கல்லோலப்பட வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். ஆனால் பாருங்க, நாள் நல்ல நாளாக அமையும். நிறைய காரியங்கள் ஜெயிப்பீங்க. உங்க பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். உங்க புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். சார் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல சார், கொஞ்சம் குழப்பி விட்டாங்க அப்படின்னு என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் எப்பவும் பார்க்கும்போது ரசிக்கிற ஆள். ஆனா இன்னைக்குன்னு இல்லப்பா நேரமாச்சுப்பா, அவசர அவசரமா தான் கிளம்பணும் அப்படின்னு போக வேண்டிய தருணம். இந்த சனிக்கிழமைனாலே இந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை, இந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸு, இந்த ஆஞ்சநேயருக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிக்கிறது, அங்க துளசி தீர்த்தம், நெய் தீபம், அதை பாருங்க இந்த எள்ளு தீபம் எரியறதை இன்னைக்கு கண் நிறைய பார்க்க வேண்டிய பாக்கியம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். என்ன அர்த்தம்? ப்ளூ சட்டை, நீல கலர், சனி பகவான், ஆமா ஆமா சனியினுடைய தாக்கம் இவ்வளோ எஃபெக்டா அப்படின்னு கேட்கிற கேள்வி இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஞாபக மறதி, கொஞ்சம் காலதாமதமா போறது, அவசர அவசரமா கிளம்புறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் காணோம் அப்படின்னு தேடும்போது மறதிக்கு மாணிக்க விநாயகர், அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிற பிரார்த்தனை, ஹனுமன் சுவாமியோட பிரார்த்தனை கடகராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை ஒரு இடத்துலயாவது இன்னைக்கு குலதெய்வத்தோட பேரை நன்றி சொல்றதோ, அப்பா ஐயனாரப்பா நீ காப்பாத்திட்ட உன் பிள்ளைய அப்படின்னு நம்ம குலதெய்வத்தை பார்த்து பிரார்த்தனை செய்ய வேண்டிய தருணம். குலதெய்வம் இல்லாதவர்கள் கூட விநாயகரை பார்த்து பிரார்த்தனை செய்ய வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், பேச்சு கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னு இவங்க பேச்சை பார்த்து அடடா என்ன பிரமாதமா இவர் பேசுறார் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். பேச்சுவார்த்தைகள் வெற்றி காண வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பேச்சுவார்த்தைங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, புத்திசாலித்தனம், உங்களுடைய கலை படைப்புகள், கலைத்திறன், உங்களுடைய ப்ரெசன்டேஷன் பெரிய அளவுக்கு இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை எல்லாத்தையும் நீ ஃபினிஷ் பண்ணும். முச்சாச்சுப்பா, நோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரெஸ்ட்டு அப்படின்னு ரெஸ்ட்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சீக்கிரமாகவே தூங்க போகிறதும், சீக்கிரமாகவே நிறைய காரியங்கள் செய்யணும். நெக்ஸ்ட் டே ட்ராவல்கான பிளான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஊருக்கு போயே தீரணும் அப்படின்னு சுகம், சந்தோஷம், சௌக்கியம் இதை தேட வேண்டிய தருணங்கள். ஆனால் கொஞ்சம் அசௌகரியம்ங்கிறது அங்கங்கே இருந்துகிட்டு இருக்கும். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி. இந்த மழையாவது பனியாவது ஒன்னாவது கிளம்பி போயே தான் தீரணும், காரியம் முடிச்சே தான் தீரணும் அப்படின்னு காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த நாலேஜ் ஷேரிங்கு, கூகுள் கிட்ட கேட்கறது, ஏஐ கிட்ட கேட்கறது, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கறது, இந்த கார்டு பேப்பர்ல பிரிண்ட் அவுட் எடுத்து வாங்குறது, டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்து வாங்குறது, இதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்கிறது. அம்மா சார் கடைசி நிமிஷத்துல பயங்கரமா வெரிஃபை பண்ணிட்டோம்ல, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்ற தருணங்கள் இருக்கும். ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு சின்ன டென்ஷன் இருக்குல்ல, அந்த பதட்டமும் பரிதவிப்போம் கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு போகாது. ஆனால் கடைசி நிமிஷத்துல ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். Please, sorry, excuse me, may I request you, இப்படி பேஸ் வாய்ஸ்லேயே பேச கற்றுக்குங்க, நிறைய காரியங்கள் ஜெயிச்சிடலாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள் ஞாபகம் வருது. ஆமா சார், ஆமா சார், மறந்துட்டேன், இந்த இற மறந்துட்டேன்னா அதை பெரிய விஷயமா கண்ணிருக்கும் அனைவரும் தூங்கத்தான் செய்வார்கள். கொஞ்சம் லேசாக தூங்கிட்டோம்னா எழுப்பி விட்டுருக்க கூடாது. இந்த மத்தியானம் 2 to 4 தான் டொங் டொங் அப்படின்னு பெல் அடிக்கும். இந்த 2 to 4 தான் ஃபோன் அடிக்கும். ஏவா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு வேற நேரமே இல்லையா? ஏதாவது எமர்ஜென்சி முக்கியமான விஷயம்னா அதில் பண்ணுங்க. சும்மா ஒரு வெரிஃபை பண்ணுறதுக்கு, சும்மா கேட்கறதுக்கு, சும்மா பேசுறதுக்கு எதுக்கு இந்த டைம்? இந்த டயத்தில் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வேறு ஏதாவது ஒரு நல்ல நேரத்தில் எனக்கு பேசுங்க, நல்ல சமாச்சாரமாக சொல்லுங்க அப்படின்னு. நல்லதை தேடுங்க, நல்லதை எடுங்க, ஸ்வீட்டை எடுங்க அப்படின்னு சொல்கிற தருணங்கள். ஸ்வீட் எடுக்கிறதெல்லாம் ரைட்டு, ஆனால் நம்ம காசுல செலவு பண்ண வைக்கிறாங்களே அப்படிங்கிறது தான். பேக்கரி ஐட்டம்ஸ் இன்னைக்கு தேடி வரும். அளவாக எடுத்துக்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அளவை தாண்டாமல் இருந்தால் எதுவுமே நல்லது தான். டீ காஃபிலே எப்போ பார்த்தாலும் ஓட்டக்கூடாது. டென்ஷன்னா உடனே மாத்திரை போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன் அப்படி இல்லை. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். கொஞ்சம் நல்ல சப்தங்களை காதில் கேட்கணும். வட்டத்தை விட்டு வெளில வந்து பாருங்க, வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை பண தேவைகள் பூர்த்தி அடையும். அமௌண்ட்டு கேட்டிருந்தேன் சார், இந்த பற்றாக்குறை அதெல்லாம் இல்லை, ரொம்ப ஸ்மூத் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். கெடிகாரத்தனமான பலன்கள், கவிதை, கற்பனை இதெல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். இயல், இசை, நாடகம் சந்தோஷம் தரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கோ, சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கோ, அது மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய மார்க்கெட்டிங் பண்ணணும், என்னோட இதை வெளியில் நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறவர்களுக்கோ பெரிய அளவுக்கு பண்பு அப்படிங்கிறது கை கொடுக்கும். என்ன பண்பு? தலைமை பண்பு அப்படிங்கிறது. அப்போ பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, ஆக உங்களை வச்சு தாங்க கவிதையே எழுதுறாங்க, உங்களை வச்சுதாங்க பாட்டே எழுதுறாங்க, நீங்க தாங்க உங்களை சுத்தி தாங்க கதை நடக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். அதே மாதிரி சண்டைக்கு போறேங்கிற பழக்கம் வேண்டாம். கொஞ்சம் விட்டுருப்பா, இதெல்லாம் சிலதெல்லாம் கண்டுக்காம ஒதுக்கி வைக்கிறது நல்லது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா இந்த மேடை எனக்கா, இந்த மாலை எனக்கா, இந்த மரியாதை எனக்கா அப்படின்னு, இந்த எனக்கே எனக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். பாம்பிலோனின் தொங்கும் தோட்டம் பனியில் நனைந்து நின்றதே அப்படிங்கிற அளவுக்கு பனியே முடிஞ்சு போச்சு, வெயில் போட்டு காட்டு காட்டுன்னு காட்டுச்சு. இப்போதான் கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சம் சில்னஸ் ஆகிருக்கு சார், இந்த ஏசி உண்டு தானே அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏசின்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது. ஏசி நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் ஃப்ளோவில் சின்ன சின்ன சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மோட்டர்லாம் கரெக்டாக போட்டு ஆஃப் பண்ணோமா, தண்ணி எங்கேயாவது லீக் ஆகுதா, பைப்பு எங்கேயாவது லீக் ஆகிட்டு இருக்கா, அப்புறமேல் இந்த தண்ணீர் சார்ந்த பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கா, ஜில்லுன்னு எதையாவது குடிச்சிருவீங்க. காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை, அதாங்க என்ட்டு இயர் நோஸ் த்ரோட்டு. அப்புறம் இந்த மாத்திரையை தேடணும், மருந்தை தேடணும், ear drops, nose drops, eye drops இதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி மருந்து மாத்திரையில ஒரு விரயங்கள், அதற்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு கூட தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் சின்ன சின்ன லாபங்கள் கை. சார் நிஜமாவா சார், சின்னதா? ஆமா ஆமா, இந்த பக்கத்துல தான் அந்த இவத்துண்டு தான் அப்படின்னு சொல்ற நிலை. ஆனா பாருங்க, அந்த பெரிய விஷயம்னு சொல்ற விஷயம் எல்லாமே மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஒரு தவிப்புக்கு பிறகு பூர்த்தியாக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பொறுப்பு உங்களை சார்ந்தது, வேலை உங்களை சார்ந்தது அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு இருந்துட்டா நம்மள நல்லவன்னு யாரும் சொல்ல போறதில்லை. விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மகராசி நேயர்களே, நீங்க காய்க்கிறீங்க, நீங்க காய்ச்ச மரம் உங்களை கல்லால் அடிச்சு பாக்குறாங்கிறது தான் நிஜம். ஆனால் டென்ஷன் படபடப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. காரியங்கள் ஜெயமாகும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே அப்படிங்கிறதான். நீண்ட வரிசையில காத்திருந்து எரிபொருள் நிரப்புறது, நீண்ட வரிசையில காத்திருந்து பில்லிங் பண்றது, நீண்ட வரிசையில காத்திருந்து உணவு எடுத்துக்கிறது. அப்ப சாப்பாடு வெளியில தான் அப்படின்னு. ஆமா சார், ஆமா சார், வெளியிலையா, ரைட்டு, ஓகே. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் மகர ராசி நேயர்களை தேடி. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு சோம்பேறித்தனம் தாங்க முதல் எதிரியா இருக்கும். கை கால் குடைச்சல், அவாடா ஏற்றி விட்டாங்க, இறக்கி விட்டாங்க, ஏற்றி உடையா தூக்கி உடையா அப்படின்ன மாதிரி முடியல சார், லக்கேஜ் வெயிட்டு தாங்க முடியல, இதை இழுத்துட்டு போகணும், இதை கூட்டிட்டு போகணும், இவங்க எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு போகணும். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கேட்குறாங்க, எனக்கு வேற இந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. பொறுப்பு குட்டிங்கிற பேர் உங்களுக்கு தான். பொறுப்பான சொன்ன சொல் தட்டாத பிள்ளை இல்லையா, அதனால கொஞ்சம் அலைச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காய்க்கிற மரம் உங்களை கல்லால் அடிச்சு பார்க்குறாங்க. பொறுப்பை சுமக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். விமர்சனங்களுக்கு ஆளாக வேண்டிய தருணம், செய்யாத குற்றத்துக்கு தண்டனையை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருந்துகிட்டு தான் இருக்கும். கோவில்லையும் கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்கும், மாட்டிக்காதீங்க. தூரமா இருந்தே மனசுல இருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அடுப்படியே வீடே கோவில், வாசலே வைகுந்தம் அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா நல்லது. குடும்ப உறவுகளே நமக்கு குலதெய்வம். நீங்களே போதும், நீங்களே ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. கூட்டத்துலலாம் கூப்பிடாதீங்க. இந்த வண்டியை நிறுத்த முடியல, வண்டியை சுற்றி சுற்றி வர்றது, வண்டியில சுற்றி சுற்றி வர்றது, எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாமல் தடுமாறுறது, எப்போ வந்து நிறுத்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு வேற ஒருத்தர் நிறுத்திருப்பாங்க, அவங்க கிட்ட சண்டைக்கெல்லாம் போகாதீங்க, ஓரமாக நிறுத்திப்போம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும், ஐயா எனக்கும் வண்டியெல்லாம் நிறுத்தலாம் தானே, கண்டிப்பாக நிறுத்தலாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், போடு வேண்டாம் மேடையில் காலை மேலே அப்படின்ன மாதிரி, குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட சந்தன மாலை அப்படின்னு நிறைய நாய் வித்த காசு குலைக்காது. அதே மாதிரி இந்த பணத்துக்கு தோஷம்லாம் கிடையாது. உழைக்கணும்னு முடிவாயிடுச்சு, 10 ரூபா நேர்மையாக சம்பாதிக்கணும்னு முடிவாயிடுச்சு. எவ்வளோ பேசுறீங்களோ, எவ்வளோ அலையிறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு வருமானம் இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, நேரத்துக்கு சாப்பிட முடியாது. கொஞ்சம் ஜில்லுன்னு ஜிகர் தண்டா இதெல்லாம் அடிச்சிட்டிங்கன்னா தொண்டை பாதிச்சிடும். நிறைய பேசினாதான் கொஞ்சம் சில்லுங்கிறத மட்டும் கம்மி பண்ணிங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோம்னா அப்படியே உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாது. நேரா நேரத்துக்கு உணவு நீங்கள் தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் உங்களை சுற்றி தான் இன்னைக்கு எல்லா விஷயமும் நடக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். உங்களை பற்றின ஒரு நல்ல பேச்சு, நல்ல கலந்தாய்வு, புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுடைய அன்புக்குரிய உறவுகிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம் மேம்பட்டு நிற்கும். ராசி தான் கை ராசி தான். மீனராசி நேயர்களே உங்க முகமே ராசி தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவர் காவலார் கையில் முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.